அஹ், அடுத்ததாக அபூபக்கர் அஹ், கௌரவ உறுப்பினர் அபூபக்கர் ஆதம்பாவா, உங்களுக்கு ஏழு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது.
சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த அரசாங்கம் ஆட்சியேற்று முதலாவது வரவு செலவு திட்டம், அதனைத் தொடர்ந்து இரண்டாவது வரவு செலவு திட்டத்தினை சமர்ப்பித்திருக்கின்ற இந்த வேளையிலே தனியே இந்த வரவு செலவு திட்டம் கடதாசியினாலும் இலக்கங்களினாலும் எழுதப்பட்டது அல்ல. இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்கள் மனங்களை அவர்கள் எதிர்பா எதிர்பார்த்தது போன்று இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்காக இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களினால் முன்வைக்கப்பட்ட இந்த நாட்டிலே பேசப்படுகின்ற, உலகத்திலே பேசப்படுகின்ற ஒரு சிறந்த வரவு செலவு திட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் பேசப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே இந்த வரவு செலவு திட்டமானது பல்வேறு விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த வரவு செலவு திட்டம் காணப்படுகிறது. நிலைபெறான சகலருக்குமான பொருளாதாரத்தை விருத்தி செய்தல், இந்த நாட்டிலே இருக்கின்ற பொருளாதாரத்தை பேசக்கூடிய ஒரு பொருளாதாரமாக, நிலையான பொருளாதாரமாக மாற்ற முடியும் என்ற அடிப்படையிலே இதை இந்த இந்த வரவு செலவு திட்டத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோன்று ஏற்றுமதி பல்வகைமைப்படுத்துதல் மூலம் உயர் வருமானத்தை பெற்றுக் கொள்வதற்காக ஏற்றுமதி சம்பந்தமான விடயங்களிலே, அதாவது எங்களுடைய உள்நாட்டு உற்பத்திகளை ஏற்றுமதி செய்வது தொடர்பாக டொலர்களை சம்பாதிக்கக்கூடிய விதத்திலே அதனை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடன் நிலைபேறு தன்மையை உயர் உயர்த்துதல் தொடர்பான விடயங்களை அந்த வரவு செலவு திட்டம் கூறிக்கொண்டிருக்கிறது. உற்பத்தி பொருளாதாரத்தை பலப்படுத்துதல் தொடர்பாகவும் கிராமிய வறுமையை ஒழித்தல் தொடர்பாகவும் பேசப்படுகின்ற இந்த வரவு செலவு திட்டம் குறிப்பாக டிஜிட்டல் மயப்படுத்துதலை உறுதிப்படுத்துதல் மூலமாக இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அதாவது இந்த நாட்டிலே டிஜிட்டல் பொருளாதாரத்தை டிஜிட்டல் மயப்படுத்துவதன் மூலமாக பதினைந்து பில்லியன் யூஎஸ் டாலர்களை எதிர்காலத்திலே நாங்கள் சம்பாதிக்க முடியும் என்று எதிர்பார்க்கின்றோம். இந்த அடிப்படையிலே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் தொடர்பாக இங்கு பேச வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். குறிப்பாக எனக்கு முன்னர் பேசிய வடக்கிலிருந்து இங்கு வந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த சபையை பிழையாக வழிநடத்துவதை நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பொதுவாக இந்த கடந்த வரவு செலவு திட்டமானது பல மில்லியன் ரூபாய்களை வடக்கு கிழக்கு பிரதேசத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றது. அதாவது பிழையான தகவல்களை இந்த சபைக்கு அவர் வழங்கியதை நான் பார்த்தேன். குறிப்பாக அம்பாறை மாவட்டம் சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செல வரவு செலவு திட்டத்திலே சுமார் பதினெட்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்று தசம் ஒன்பது ஏழு மில்லியன் ரூபாய்களை பெற்றிருந்தது. அது மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாவட்டம் சுமார் ஒன்பதினாயிரம் மில்லியனுக்கு அதிகமான தொகையை பெற்றிருந்தது. அதன் மூலமாக இந்த கிழக்கு மாகாணம் கடந்த வரவு செலவு திட்டத்திலே சிறந்த அபிவிருத்தியை கண்டு கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் கண்ணால் காணக்கூடியதாக இருக்கிறது. அபிவிருத்தி மலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டங்களிலே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்பட்ட நிதிகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த நிதிகளிலே சுமார் தொண்ணூறு வீதமான நிதிகள் பயன்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக நாங்கள் பேசுகின்ற அளவு இந்த நாட்டிலே எங்களுக்கு தெரியும், அம்பாறை மாவட்டம் இருபது சதவீதமான நெல் உற்பத்தியை செய்கின்ற இந்த மாவட்டம். இந்த மாவட்டத்திலே நாங்கள் பார்க்கின்றோம் சுமார் ஒன்பது மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருக்க தொள்ளாயிரம் மில்லியன்கள் மன்னிக்கவும் தொள்ளாயிரம் மில்லியன்கள் ரூபாய் மில்லியன் ஒதுக்கப்பட்டு கல்லோயா திட்டத்தினுடைய மீள் நிர்மாண பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த மீள் நிர்மாண பணி முடிவடைகின்ற போது அம்பாறை மாவட்டத்தினுடைய நெல் உற்பத்தியை நாங்கள் நூற்றுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்க முடியும் என்று எதிர்பார்க்கின்றோம். அந்த கல்லோயா திட்டத்தினுடைய மீள் நிர்மாண பணிகளிலே இப்போது அதாவது அறுபது சதவீதமான வேலைகள் பூர்த்தி அடைந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, வரலாறு கூறும் தொண்ணூறு வருடங்கள் தொண்ணூறு வருடங்கள் பழமை வாய்ந்த பாலம் காரைதீவு மாவடிப்பள்ளி பாலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாலம் தொண்ணூறு வருடங்கள் அந்த பாலம் புனர்நிர்மாணம் செய்யப்படாமல் இருக்கின்றது. அந்த பாலம் வடக்கையும் தெற்கையும் இணைக்கின்ற பாலம், கிழக்கையும் வடக்கையும் இணைக்கின்ற பாலம். அந்த பாலம் கடந்த தொண்ணூறு வருடங்கள் எதுவுமே செய்யப்படாத, அதாவது காபட் வீதிகள் போட்டப்பட போடப்பட்டிருந்தாலும் மிகவும் நெருங்கிய வீதிகளாக நான் நினைக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கை காலத்தில் நூற்றுக்கணக்கானோர் அந்த பாலத்துக்குள் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆகவே கடந்த கடந்த வரவு செலவு திட்டத்திலே இந்த அரசாங்கம் அந்த பாலத்தை புனர்நிர்மாணம் செய்வதற்கு இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு தசம் ஏழு மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி இருக்கின்றது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இவ்வாறான பிழையான தகவல்கள் இங்கு வழங்கப்படுவது மிகவும்
கௌரவ உறுப்பினர்களே, இன்னும் இரண்டு நிமிடங்கள் மீதமுள்ளது.
என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு, அது மாத்திரமல்ல, எங்களுக்கு தெரியும் அழகான கரக்கடை வளமான நாடு என்ற அடிப்படையிலே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த நாடு முழுக்க இருக்கின்ற அதாவது நூறு கடற்கரை பூங்காக்கள், அந்த கடற்கரை பூங்காக்களிலே சுமார் பத்து கடற்கரை பூங்காக்கள் எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தினுடைய கரையோர பிரதேசங்களிலே இப்போது நாங்கள் அவற்றை நாங்கள் அதாவது நிர்மாணித்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்காக ஒவ்வொரு கடற்கரை பூங்காக்களுக்கும் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்கள், ரெண்டு மில்லியன் ரூபாய்கள் என்று பல அபிவிருத்தி திட்டங்கள் அம்பாறை மாவட்டத்தினுடைய கரையோர பிரதேசங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நான் இந்த சபைக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். அது மாத்திரமல்ல, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். குறிப்பாக இந்த வரவு செலவு திட்டத்திலே பார்க்கின்ற போது கல்முனை சந்தாங்கனி மைதானத்துக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. சென்ற ஆண்டும் இந்த நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் வழங்குநர்களுடைய பிரச்சினை காரணமாக அதனை நாங்கள் சென்ற வருடம் அதனை நாங்கள் அந்த அபிவிருத்தி வேலைகளை எங்களால் செய்ய முடியாமல் போய்விட்டது. தொடர்ந்தும் இந்த வருடமும் நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அமைச்சரோடு பேசி தொடர்ந்து நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய்கள் அந்த மைதானத்தினுடைய அபிவிருத்திக்காக நாங்கள் பயன்படுத்தப்பட இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, நிந்தவூர் நிந்தவூர் என்று சொல்லப்படுகின்ற அந்த இருபத்தி ஒன்பது வருடங்கள் கட்டி முடிக்கப்பட்ட அந்த கலாச்சார மண்டபம் கடந்த இருபத்தி ஒன்பது வருடங்களாக கேப்பார் பாப்பார் அற்று கிடந்த அந்த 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 மண்டபம் இன்று இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் அதாவது மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின் பிரகாரம், பொது தேர்தலிலே நாங்கள் நிந்தவூர் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின் பிரகாரம் அந்த மக்களுக்கு நாங்கள் முன்னூறு மில்லியன் ரூபாய்களை அந்த கலாச்சார மண்டபத்தை புனர்நிர்மாணம் செய்வதற்கு நாங்கள் ஒதுக்கி இருக்கின்றோம். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, இருபத்தி எட்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிந்தவூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இது தொடர்பாக நாங்கள் பேசினோம். தொடர்ந்தும் நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பேசிய போது இதற்கு நூறு கோடி ரூபாய்கள் இதனுடைய புனர்நிர்மாணத்துக்கு தேவைப்படுவதாகவும் இதை நாங்கள் வழங்க முடியாது என்று சொல்லியிருந்தார்கள்.
க- கௌரவ உறுப்பினர்களே, உங்களுக்கான நேரம் முடிவடைந்து விட்டது.
இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியின் காரணமாக இப்போது முன்னூறு மில்லியன் ரூபாய்கள் அங்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு எதிர்க்கட்சியிலே இருக்கின்றவர்கள் அதுக்கு உரிமை கோருகிறார்கள். உண்மையில் நாங்கள் சம்பந்தப்பட்ட அமைச்சோடு ஜனாதிபதியோடு பேச அந்த அந்த முன்னூறு மில்லியன் ரூபாய்களை நாங்கள் இந்த ஒரு கலாச்சார மண்டபத்துக்கான நிதி நிதி ஒதுக்கீடுக்காக நாங்கள் கொண்டு வந்தோம். அது மாத்திரமல்ல, இதை தொடர்ந்து நாங்கள் பார்க்கின்றோம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அம்பாறை மாவட்ட மீனவர்கள், மட்டக்களப்பு மாவட்ட only one minute for me.
நன்றி கௌரவ உறுப்பினர்களே.
Batticaloa மாவட்ட மீனவர்கள் அதாவது வாழைச்சேனை துறைமுகத்துக்கு முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இ- முடிவடையும் தருவாயில் உள்ளது.
ஆகவே இந்த அடிப்படையிலே கடந்த வரவு செலவு திட்டம், இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் பெருமளவு நிதியை பெற்று அந்த வடகிழக்கு மாகாணங்கள் அபிவிருத்தி அடைந்து கொண்டிருப்பது இந்த சந்தர்ப்பத்திலே நான் கூறுகின்றேன்.
தயவுசெய்து நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதனை பார்த்துக் கொள்ள முடியாது இந்த எதிர்க்கட்சியில் இருக்கின்றவர்கள் மறைமுகமாக இனவாதத்தை பேசி இந்த நாட்டிலே தமிழர்களை சிங்களவர்களோடு சேர்ந்து வாழாமல் இருக்கிறவர்கள் பல நுட்பங்களை பயன்படுத்துகின்றார்கள்.
நன்றி, நன்றி கௌரவ உறுப்பினர்களே.
இனங்களிடையே முரண்பாடுகளை ஏற்படுத்துவதற்காக இவர்கள் இங்கு தன்னுடைய உரைகளை நிகழ்த்துவது என்பது இந்த நாட்டினுடைய எதிர்கால அபிவிருத்திக்கு, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பிழையாக அமையும் என்ற செய்தியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி.